Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து 2 நெல்லிக்காய் டிஷ்ஷு செஞ்சுருக்கோம். ரெண்டுமே வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அந்த வரிசையில் நெல்லிக்காயை வச்சு ஒரு ரசம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். பனிக்காலத்தில் மழை காலத்தில் வந்து இந்த ரசம் வந்து இவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ரவம் இது வந்து கவம் இருக்குது பாருங்கள், கவத்தை எடுத்துரும், டைஜஸ்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ வாங்க அந்த ஒரு நெல்லிக்காயை வச்சு ஒரு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி ஒரு சைஸ் நெல்லிக்காய், இந்த சைஸ் நெல்லிக்காயை 4 நெல்லிக்காய் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் நெல்லிக்காயை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 நெல்லிக்காய் இந்த சைஸ். இந்த 4 நெல்லிக்காய்க்கு நல்ல பழுத்த 2 தக்காளி. என்ன பண்ணலாம், ஒரு மிக்சி ஜாரில் இந்த நெல்லிக்காயை போட்டுருங்க. இந்த தக்காளியை சேர்த்துருங்க. இந்த ரசத்துக்கு புளி கிடையாது. இந்த நெல்லிக்காயில் இருக்கிற புளிப்பு தக்காளியில் இருக்கிற புளிப்பே போதும். இது கூடவே 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா வெழுமூன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தண்ணி விட்டு நெல்லிக்காய், தக்காளி, மிளகு, ஜீரகத்தை இந்த மாதிரி அரைச்சிக்கணும். நான் ஃபைனாக அரைச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிருக்கேன். இது இப்படி இருக்கட்டும். நான் ரசம் செய்யறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வைக்கிறேன். பாத்திரம் சுடட்டும். நம்ம வச்ச பாத்திரம் சுட்டெடுத்து நான் இந்த ஸ்பூனில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா கிராக்கில் எடுத்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன், 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்க்குறேன். அது கூடவே ஒரு சிறு துண்டு இஞ்சி, அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த இடத்துல தேவைப்படுறவங்க 4 பல்லு பூண்டை தட்டி போட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்க்கலை, விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க.
இப்போது நம்ம இந்த மிக்சியில் அரைச்சோம்ல நெல்லிக்காய் தக்காளி, அதை சேர்த்து இதுலேயே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த ரசத்துக்கு தேவையான 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் ஃபைனலாக பார்த்துக்கலாம். இந்த சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போது நம்ம இந்த மிக்சியை நல்லா அலம்பி ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருங்க. இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமை ரேஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஏன்னா எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம், நல்லா ஒரு கொதி வரட்டும். பார்த்தேன்னா நடுவில் நல்லா ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நான் இன்னொரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். இது வந்து ஹாட் வாட்டர். இந்த ஹாட் வாட்டரும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். சென்டரில் நல்லா கொதி வரணும். இப்போது நம்மளோட ரசம் நல்லா கொதிக்குது. நான் இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 60 கிராம் துவரம்பருப்பை வந்து நல்லா வேக வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். பருப்பாக இல்லாமல் பருப்பு தண்ணியாக வச்சுருக்கேன். விருப்பப்பட்டவங்க இந்த துவரம்பருப்பு பருப்பு தண்ணி சேர்த்துக்கங்க. இல்லைன்னா இப்படியே கூட இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு பருப்பு இல்லாமையும் சாப்பிட்லாம். பருப்பு போட்டால் அது ஒரு ருசி, பருப்பு போடலைன்னா அது ஒரு ருசி. நான் இப்போ பருப்பு போட்டு செய்கிறேன். ஸோ இந்த வேக வச்ச பருப்பு தண்ணியை சேர்த்துருங்க. அந்த பாத்திரத்தையும் அலம்பி தண்ணி சேர்த்துட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம ரசத்தோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்துடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்க. எனக்கு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு தேவைப்படுது. நான் 1/2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதில் வந்து புளிசாறு கிடையாது. புளிசாறு இல்லாமல் நெல்லிக்காயில் இருக்கிற புளிப்புத்தன்மை, தக்காளி இருக்கிற புளிப்புத்தன்மை, அந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய மொத்த விட்டமின், அதோட சத்து எல்லாமே இதில் இருக்குது. எதுவுமே வேஸ்ட் பண்ணல. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நல்ல சாத்தை குழைய வடித்து அதில் கலந்து குழந்தைங்களுக்கு ஊட்டி பாருங்கள். இந்த சவம், சளி, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து இது. ஸோ இப்போ நான் உப்பு போட்டேன். உப்பு போட்டு மேலே கொத்தமல்லி தூவி மூடி வச்சிடுறேன். இப்போது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துடுச்சுன்னா நம்மளோட நெல்லிக்காய் ரசம் தயார். நம்மளோட ரசம் நல்லா கொதி வருது. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். சாத்தில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அந்த ரசம். ஸோ நம்மளோட ரசம் தயார். நான் வந்து இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நெல்லிக்காய் வச்சு நம்ம செஞ்ச ஒரு ரசம், அருமையான ரெசிபி, ஒரு அருமருந்து தயார். நெல்லிக்காயை வச்சு செஞ்ச ஒரு ரசம், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நல்லா குழசலாக சாதம் வடிச்சிட்டு இந்த கலந்து சாப்பிட்டு பாருங்கள். கூட வந்து ஒரு அப்பளம், சுட்ட அப்பளம் இருந்தால் போதும். ஒரு அருமையான ரெசிபி, ஒரு அருமருந்து. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.